அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்லைங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால மக்ரிபுடைய தொழுகையை நம்ம நிறைவு செஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகையையும் நம்மளுடைய அமல்களையும் நம்மளுடைய துஆக்களையும் கபூல் செய்து கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். நாம இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு, அப்படிதானே? எக்ஸாமுடைய ஒரு சீசன்ல நீங்க இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கான ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கான ஒரு உரையாக ஒரு சின்ன ஒரு நசீஹத் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, அரபு பழமொழி ஒண்ணு இருக்குது, மண் ஜத்த வஜத, முயற்சி செய்பவர்கள் பெற்றுக்கொள்வார்கள், வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரபு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அதனால நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம முயற்சி செய்கிறோமோ அந்த முயற்சிக்கு தக்க அல்லாஹு தாலா நமக்கான வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால நீங்க எக்ஸாம் டைம் இருக்கும் பொழுது ரொம்ப சோர்வடையக்கூடாது, ரொம்ப சலிப்பான ஒரு இதுவா படிக்கக்கூடாது. எதையுமே இன்ட்ரெஸ்டா எடுத்து படிங்க இன்ஷா அல்லாஹ். உங்களால முடியும்னு நினைச்சு படிங்க. என்னால மனப்பாடம் ஆக மாட்டுக்கே, என்னால படிக்க முடிய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணவே கூடாது, மனசு தளர விட்டுறவே கூடாது. உங்களால எவ்வளவு எஃபெக்ட் போட முடியுமோ, எவ்வளவு முயற்சிகள் செய்ய முடியுமோ, கண்டிப்பா அல்லாஹு தாலா அதற்கான வெற்றியை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். அதே போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும், அப்படிதானே? டேலண்ட் இல்லாத மனிதர்களே யாருமே கிடையாது. அதுலயும் உங்களை மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்கு நிறைய அல்லாஹு தாலா டேலண்ட் நிறைய கொடுத்துருப்பான். ஏன்னா நம்ம மார்க்க கல்வியும் சேர்ந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதனால இரண்டு கல்விகளையும் தேர்ச்சி பெற்ற நல்ல ஒரு சமுதாயமா இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாகணும். அதுக்கு ஒரு மோட்டிவேஷனா ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அல்லாஹு தாலா நமக்கு ஒரு 5 விரல் கொடுத்திருக்கானா, இந்த 5 விரல், இந்த 5 விரல்களை பேசுறது மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன். 5 விரலும் இப்படி பேசிக்கிருச்சா, யாரு பெரியவன், எனக்கு எவ்வளவு பெரிய டேலண்ட் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கேன், நான் எவ்வளவு தனி சிறப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 விரல்களும் பேசிச்சான். முதல்ல இந்த கட்டை விரல் சொல்லுச்சா, நல்லா கவனிக்கணும். முதல்ல இந்த கட்டை விரல் சொல்லுச்சான், நான் நீ எதை பிடிச்சாலும், அதாவது முழு கையும் எதை பிடிச்சாலும், ஏதாவது ஒரு பொருளை பிடிக்கணும் அப்படின்னா நான் இல்லாம உன்னால பிடிக்க முடியாது. இந்த 4 விரலை வச்சு ஏதாவது பிடிக்க முடியுமா? ஏதாவது பொருள் தூக்க முடியுமா? முடியாது இல்ல. இந்த கட்டை விரல் நான் இல்லாம எந்த பொருளையும் என்ன செய்ய முடியாது, பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நான் தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டை விரல் சொல்லிச்சான். அதுக்கு இந்த ஆள்காட்டி விரல் சொல்லிச்சான், இரண்டாவது விரல் இந்த விரல் சொல்லிச்சான், இங்க பாரு, நீ எதை எதை பிடிக்கணும், எதை எதை பிடிக்க கூடாது, எதை எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் காட்டுவேன். இந்த விரலை கொண்டு யார்ட்டா காட்ட முடியுமா? இப்படி சுட்டி காட்ட முடியுமா? இஷாராவுடைய விரல் இதுதான், அடையாளப்படுத்தக்கூடிய விரல் இதுதான், சரிங்களா? அப்ப இந்த விரல் சொல்லிச்சா, நான் இல்லாம எதையுமே நீ எடுக்கவும் முடியாது, எதையும் சூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரல் சொல்லிச்சான். அதுக்கு அடுத்த மூன்றாவது விரல், மூன்றாவது விரல் சொல்லுச்சா, எல்லா விரல்களையும் நீங்க 5 பேரை விட நான் தான் உயரமானவன், என்ன அளவுக்கு யாராவது உயரமா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உங்களுடைய விரல்கள்ல எல்லாத்தை விட நான் தான் ரொம்ப உயரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பை இந்த மூன்றாவது விரல் சொல்லுச்சு. நான்காவது இந்த விரல் சொல்லுச்சா, நான் எவ்வளவு காஸ்ட்லியானவன் தெரியுமா, நீ தங்கமோ வெள்ளியிலையோ வைரத்தாலேயோ பவளத்தாலேயோ என்ன மோதிரம் செஞ்சாலும் ஃபர்ஸ்டா யாருக்கு மாட்டி விடுவாங்க? இந்த விரல் தானே நம்ம மாட்டுவோம். இந்த மோதிரம் எடுத்தோம்னா அந்த மோதிரத்தை என்ன செய்வோம்? இந்த விரலுக்கு தான் மாட்டுவோம். அதனால நான் தான் காஸ்ட்லியானவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரல் சொல்லிச்சான். கடைசியா சுட்டு விரல், இதுக்கு என்ன பேரு? சுண்டு விரல். என்னடா சுண்டு விரல். இந்த விரல் என்ன செஞ்சுச்சா, ஐயோ நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, நாம சைஸ்ல சின்னது, இதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லாத மாதிரியே நாம இருக்கிறோமே. அப்ப இறைவனிடத்துல இப்படி பிரார்த்தனை பண்ணுச்சா, இறைவா எதுக்குதான் நீ என்னை இப்படி படைச்ச, நீ குட்டியா படைச்சிட்டியே, பலகீனமா நான் இருக்கேனே, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இறைவன் சொன்னானா, நீ கையெடுத்து வணங்குனாலும் சரி, இப்ப நாம துவா கேட்கும் பொழுது என்ன செய்வோம்? ஃபர்ஸ்டா சேரும் போது எந்த விரல் சேரும்? சுண்டு விரல் தானே சேரும். அதே போல நம்ம மாற்று மதத்தார்கள் கையெடுத்து வணங்கினாலும் முதல்ல என்றாகிறது இந்த விரல் தான், சுண்டு விரல் தான். அப்ப நீ என்ன அழைக்கணும், ஏதாவது ஒரு மனிதன் என்னை அழைக்கணும்னாலும் ஃபர்ஸ்டா சேரக்கூடியது நீ தான், நீ தான் முன்னாடி இருப்ப, அதனால நீ தான் சிறப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொன்னான். இப்படி 5 விரல்களுக்கும் அல்லாஹத்தால தனித்தன்மை, இறைவன் தனித்தன்மை கொடுத்திருக்கான். கட்டை விரலா இருந்தாலும் சரி, ஆட்காட்டி விரலா இருந்தாலும் சரி, நடுவிரலா இருந்தாலும் சரி, மோதிர விரல்களா இருந்தாலும் சரி, சுண்டு விரல்களா இருந்தாலும் சரி, 5 விரல்களும் ஒன்றுக்கு ஒன்று சலித்ததே கிடையாது. சரிங்களா? அதனால இது போலத்தான் 5 விரல்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிதானே? 5 விரல்களுடைய பவர் நம்மளிடத்துல இருக்குது. இப்ப 5 விரல்களும் 5 சப்ஜெக்டா நீங்க என்ன செஞ்சுக்கிறணும், நினைச்சுக்கிறணும். Tamil, English, maths, science, social, இந்த அஞ்சையுமே நம்மளால என்ன செய்ய முடியும்? முடியும். இதை சேர்த்து இப்படி பிடிச்சோம்னா நம்மளால ஜெயிக்க முடியும், நம்மளால முயற்சி செய்ய முடியும், நம்மளால வெற்றி பெற முடியும், நம்மளால நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும், நம்மளால எப்படியாவது வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நாம முயற்சி செஞ்சு மன்ஜத்த வஜத இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சு நல்ல மதிப்பெண் பெற அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. அது போல மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அதிகமாவும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு மைண்டை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அப்படியே தளர விட்டுறக்கூடாது. சரிங்களா? முயற்சி செய்வோம், நல்லா படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான முயற்சிக்கு அல்லாஹ் தாலா நற்கூலிய நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே போல கல்வி துவாக்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு 5 நிமிஷம். கல்வி துவாக்கள் நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? அதே போல தினமும் அந்த கல்வி துவாவை மறக்காம எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி மனப்பாடமா தெரிஞ்சாலும் ஓதிக்கோங்க. இல்ல நீங்க ஸ்கூலுக்கே அந்த நோட்டை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துட்டு போய் அந்த கல்வி துவாக்களை அழகான முறையில தவக்குலோட இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல காலைல ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம்?
2 ரக்காயத்து கண்டிப்பா தொழுதுட்டு தான் இன்ஷா அல்லாஹ் போகணும். நிறைய துவா செய்யுங்க. அதே போல நம்மளுடைய கல்வியில மேம்படக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அதுக்கப்புறம் ஒரு துவா நம்ம அடிக்கடி ஓதுவோம் இல்லையா? அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா, சரிங்களா? இந்த துவா வந்து நமக்கு ஏதாவது சிரமமான காரியங்கள் இருக்கும் பொழுது இந்த துவா ஓதணும் அப்படின்னா நமக்கு ரிலாக்ஸா அல்லாஹு தஆலா அந்த காரியத்தை இலகுவாக்கி கொடுப்பான். அதனால இந்த துவாவை அதிகமா இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கல்வி ஞானத்தை கொடுத்து அதில் மேன்மடைய செய்யக்கூடிய மக்களாக உங்களுக்கும் அல்லாஹு தஆலா நன்மையான அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நல்ல பிள்ளைகளாக வளர வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் உஸ்தாதா.